நான் பட்ட காயத்தில் மருந்திட்டார் யாரும் உண்டோ? பெருமூச்சு விட்ட வேப்பை மரம் வினவியது அதன் நிழலில் நான். என் நிழலில் நிற்கும் நிஜங்களே, நான் வெயிலில் நிற்பதில் கவலைப்பட்டார் யாரும் உண்டோ என்றது. இதுதானே இயற்கையின் நியதி. மனதில் பட்டதை பதிலாய் உரைத்தேன். மேய்ச்சலுக்கும் காய்ச்சலுக்கும் உகந்ததன்று என் மேனிதனை புண்ணாக்கி உரித்து உதிர்த்த மானிடரே, நான் பட்ட காயத்தில் மருந்திட்டார் யாரும் உண்டோ என்றது. அம்மைக்கும் மென்மைக்கும் என்னை அரைத்து பூசும் மானிடரே, வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு வேதனையில் எந்தன் சொந்தம் கலங்கிப் போய் புலம்புவதை கண்டு கொண்டார் யாரும் உண்டோ என்றது. கை உடைந்து கால் உடைந்து மேனியது மெல்ல சிதைந்து புண்ணானாலும் புண்ணியம் செய்வதில் மகிழ்வுதான் என்றது. ஆனாலும் உலக வெப்பம் தணிக்கும் உயரிய பொறுப்பில் எங்களுக்கும் பங்குண்டு உணருங்கள் என்றது. அது கேட்ட கேள்விக்கென்றும் விடையில்லையே பாவி இவள் பதிலாய் உரைக்க. நன்றி.